Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, dawn pictures நிறுவனத்தினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய, தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய aakash baskaran வீட்டில் காலையிலேருந்து நடத்தக்கூடிய ரைட் அப்படின்றது தமிழக அரசியல் களத்திலேயா இருந்தாலும் சரி, kollywoodலயா இருந்தாலும் சரி ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்பவே ஷார்ட் டைம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 450 கோடி ரூபாய்க்கான பண தயாரிப்பு வேலைகள் அப்படின்றது dawn பிக்சர்ஸ்க்காக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தனுஷனுடைய இட்லி கடை, இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா STR 49, இது எல்லாத்தையுமே தாண்டி சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி திரைப்படம் இருக்கு இல்லையா? ஸோ சிவகார்த்திகேயனும் சுதா கங்கராவும் இணைஞ்சிருக்கக்கூடிய பராசக்தி திரைப்படத்தை வந்துட்டு கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் பொருட்செலவுல aakash baskaran எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 470 கோடி ரூபாய்க்கான ப்ரொடக்ஷன் வேலைகள் அப்படின்றது ஒரே நேரத்தில் நடந்துகிட்டு இருக்கிறது kollywoodல இருக்கக்கூடிய பல ப்ரொடியூசர்ஸையே தலை சுத்த வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் பல வருஷங்களா kollywoodல படம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கவங்க கூட யாரா இந்த aakash baskaran திடுதிப்புன்னு வந்தாப்ல, அது மட்டும் இல்லாம 3 டாப் ஹீரோஷனுடைய கால் ஷீட் அப்படின்றதும் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதை தாண்டி 3 படங்களுக்கான வேலைகளும் ஒரே நேரத்துல நடக்கிறது இருக்கு இல்லையா? இப்போ வந்துட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த படம், அது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த படம் அப்படின்னு சொல்லி எடுத்தா கூட வந்துட்டு பெருசா தெரிஞ்சுக்காது. பட் அட் அ டைம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 3 படங்களுக்கான வேலைகளும் போய்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இதய முரளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை இவரே இயக்கி தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதனால யார் இந்த aakash baskaran அப்படின்றது பலருடைய கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு இன்னைக்கு காலையில தேனாம்பேட்டையில இருக்கக்கூடிய அவருடைய வீடு ஆபீஸ்ல ED raid அப்படின்றது நடந்திருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல யார் இந்த aakash baskaran, இவருடைய பின்னணி அப்படின்றது என்ன, அதை தாண்டி திடுதிப்புன்னு இன்னைக்கு இவரோட வீட்டுல ஏன் போயிட்டு ED raid அப்படின்றது நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் இந்த aakash baskaran அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சினிமால வந்துட்டு ஏதாவது அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஆசையோடையும் கனவோடையும் வந்துட்டு அசிஸ்டன்ட் டைரக்டா வந்துட்டு விக்னேஷ் சிவன் இருக்கார் இல்லையா, அவர் டைரக்ட் பண்ண காத்து வாக்குல ரெண்டு காதல், நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரியான படங்கள்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அசிஸ்டன்ட் டைரக்டா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவர் அடுத்து வந்துட்டு டைரக்டர் ஆவாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது தான் ப்ரொடியூசர் அவதாரம் அப்படின்றது எடுத்திருந்தாரு. ஸோ இதுக்கு நடுவுல வந்துட்டு யார் இந்த aakash baskaran அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சேலம்ல இருக்கக்கூடிய PRR ஸ்வர்ண மாளிகை அப்படின்னு சொல்லக்கூடிய நகைக்கடை உரிமையாளரான பாஸ்கரனுடைய மகன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்பாவுடைய பேக்ரவுண்ட் அப்படின்றது இவ்வளோ பெருசா இருக்கும்போது அவருடைய கல்யாணம் அப்படின்றது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லேட்டஸ்டா தான் நடந்துச்சு. கவின்கேர் குழுமத்தினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய CK Ranganathan அவருடைய 3வது மகளை கல்யாணம் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இது எதுக்குப்பா தேவையில்லாம உள்ள வருது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இப்போ அவர் வீட்டுல ED raid நடக்கிறதுக்கும் இது முக்கியமான காரணம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க.
ஏன்னா அவர் கல்யாணம் பண்ண தாரணி அப்படின்ற பொண்ணு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரங்கநாதனுக்கும் கருணாநிதியினுடைய பேத்தியா இருக்கக்கூடிய தேன்மொழிக்கும் பிறந்த பொண்ணு அப்படின்னே சொல்லலாம். ஸோ கருணாநிதியுடைய மூத்த மகனான மூக்கா முத்து இருக்கார் இல்லையா, மூக்கா முத்துவினுடைய மகள் தான் தேன்மொழி, தேன்மொழியினுடைய மகள் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தாரணி. ஸோ அவரை தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா aakash baskaran கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய கல்யாணமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா படு பிரம்மாண்டமா நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினும் அவருடைய மனைவியா இருக்கக்கூடிய துர்கா ஸ்டாலினும் தான் வந்துட்டு அவருக்கு தாலியே எடுத்து கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு பல நட்சத்திர பட்டாளங்கள் அந்த மேரேஜில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா சினிமா பிரபலங்கள் இருக்காங்க இல்லையா, சிவகார்த்திகேயன்ல ஆரம்பிச்சு பல நட்சத்திர பிரபலங்களும் வந்துட்டு அவருடைய கல்யாணத்துல கலந்துக்கிட்டாங்க. இப்ப மேட்ரு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அவருடைய கல்யாணத்துக்கு அப்புறமா தான் வந்துட்டு இந்த ப்ரொடக்ஷன் வேலைகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதாவது பட தயாரிப்பு அப்படின்றதுல படு மும்முரமா aakash baskaran இயங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ இதனால எந்த சோர்ஸ்ல வந்துட்டு அவர் படம் அப்படின்றத தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரே நேரத்துல வந்துட்டு 470 கோடி ரூபாய் அப்படின்ற பட்ஜெட்ல அவரால் படம் எடுக்க முடியுது அப்படின்னா அதுக்கான சோர்ஸ் என்ன, அதுக்கு முறையா வந்துட்டு ஐடி இதெல்லாம் வந்துட்டு ஃபைல் பண்ணப்பட்டிருக்கா, டாக்ஸ் கட்டப்பட்டிருக்கா அப்படின்ற கோணத்துல தான் அவருடைய வீட்டுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ED raid நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா aakash baskaran இருக்கார் இல்லையா, இந்த மாதிரி ரொம்பவே அரசியல் பின்புலம் அதிகமா இருக்கக்கூடிய ஃபேமிலியில இருந்து பொண்ணு எடுத்திருக்கிறதுனால திமுக மேல இருக்கக்கூடிய அந்த எரிச்சலை தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இடியை வச்சு மத்தியில ஆழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய பாஜக ஒரு கேம் விளாடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நிதி அமைச்சரா இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு இருக்கார் இல்லையா, ஸோ தங்கம் தென்னரசோட ரொம்பவே க்ளோஸா வந்துட்டு aakash baskaran இருக்க மாதிரியான வீடியோ கிளிப்பிங்ஸ் அப்படின்றதும் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் அப்படின்றத ஷேர் பண்ணி, ஒருவேளை தமிழ்நாடு பட்ஜெட்டுக்கு காசு இல்லைன்னா என்கிட்ட வாங்கிக்கங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு aakash baskaran வந்துட்டு தங்கம் தென்னரசு கிட்ட சொல்ற மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டையும் போட்டு ஆல்ரெடி எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நெருப்பு இருக்கு இல்லையா, அதுல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெயை ஊத்திருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரைடு நடந்த அந்த நேரத்துல வந்துட்டு aakash baskaran வீட்டுல இல்லாததுனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா aakash baskaran அடிக்கடி போற இடம் எது, யாரை வந்துட்டு அடிக்கடி மீட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டிரைவர்ஸ் கிட்ட வந்துட்டு இடி அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கொஸ்டின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஓவராலா கூட்டி கழிச்சு பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுகவினுடைய பின்புலம் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆகாஷ் பாஸ்கரனுக்கு இருக்கிறதுனாலதான் இந்த ரைட் அப்படின்றத அவர் வீட்டுல நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த dawn pictures அப்படின்றதே வந்துட்டு ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் இருக்கு இல்லையா, அதனுடைய செகண்ட் பார்ட் மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெட் ஜெயிண்ட் மூவிஸனுடைய மறு பார்ட் தான் வந்துட்டு இந்த dawn pictures அப்படின்னு சொல்லப்படுது. விஜயினுடைய ஜனநாயகன் திரைப்படம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆகாஷ் பாஸ்கரனும் வந்துட்டு எங்களுடைய பராசக்தி திரைப்படம் இருக்கு இல்லையா, வளர்ந்து வரக்கூடிய சிவகார்த்திகேயன் இருக்கார் இல்லையா, அவருடைய திரைப்படத்தையும் அதே தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாரு. இது கோலிவுட்ல பலரையுமே ஆகாஷ் பாஸ்கரனை ஆச்சரியமா பார்க்க வச்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் பொருட்செலவுல சிவகார்த்திகேயனை வச்சு எடுக்கக்கூடிய படம் அப்படின்றது இருக்கு இல்லையா. ஸோ இதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தீபாவளி ரேஸ்ல கொண்டு போயிட்டு விடுறாங்க. அதுவும் விஜய்க்கு அகேன்ஸ்டாவே வந்துட்டு தீபாவளி ரேஸ்ல விடுறது அப்படின்றது ரொம்பவே ஒரு ரிஸ்கான முடிவு. இப்படிப்பட்ட ஒரு முடிவை வந்துட்டு ஒரு தயாரிப்பாளராக எடுக்கிறாரு, என்ன மாதிரியான மைண்ட் செட்ல எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் பாஸ்கரனை எல்லாருமே ஆச்சரியமா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஆச்சரியக்குறி இப்ப இவ்வளோ பணம் அவருக்கு எங்க இருந்து வந்துச்சு அப்படின்ற கேள்விக்குரிய உருவாக்கி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து தான் ஆகாஷ் பாஸ்கருடைய வீட்டுல தொடர்ந்து ரைட் அப்படின்றதும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இனி என்ன நடக்க போகுது, ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுல இருந்து என்னென்ன வந்துட்டு கைப்பற்ற போறாங்க, கைப்பற்றணும்னு சொல்லி சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.